நம்ம கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் கஸ்டமருக்காக வந்து பார்த்திங்கன்னா எருதுகள் ரெண்டு வாங்கணும் அப்படின்ட்டு நம்மளை விடாப்புடியாக கூட்டிகிட்டு போன இடம் தாங்க வந்து இந்த நம்ம இன்றைக்கி வந்திருக்கிற இடம். இந்த இடம் எந்த சந்தை, எந்த மாதிரி எருதுகள் நம்ம தேடி வந்தோம், நம்மளுக்கு எந்த மாதிரி எருதுகள் கிடச்சிது, வாங்கினோமா வாங்கலையா அப்படிங்கிறது எல்லாமே இந்த பதிவில் பாருங்கள். நம்ம டெய்லி வீடியோ பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். விற்பனை பதிவு டெய்லியும் மதியம் 12 மணிக்கு மேலே கண்டிப்பாக போடுவோங்க. காளைக்கன்றுகள், கிடாரி கன்றுகள், எருதுகள், 4 பல் 6 பல் ஜோடி காளைகள், கறவை மாடுகள் வேணாலும், காளைக்கு அழகழகான காளைக்கன்று வேணாலும் நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டுருந்தீங்கன்னா டெய்லி விற்பனை பதிவு போடுவோங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குது அப்படின்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை நடக்கக்கூடிய நல்ல ஃபேமஸான ஒரு எருதுகள் நிறைய வரக்கூடிய இடம் தானுங்க மணப்பாறை மாட்டுச்சந்தை. இன்றைக்கி நம்ம வரும்போதே வந்து மலையை வந்து பின்னாடியே கூட்டிகிட்டு வந்த மாதிரியே இருந்தது. ஒரு சுமார் ஒரு 2 மணிக்கு வந்து சந்தை அப்படிங்கிறது இப்படி தான் இருக்குங்க. நம்ம ஆரம்பத்துலேயே உள்ளே வந்தாச்சு. 2 மணியை தாண்டி அப்படியே ஒவ்வொரு வண்டிகளாக வந்து இறங்க ஆரம்பிக்குங்க. நம்ம இறக்கி கீழே பிடிச்சிட்டு நிற்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம விலை பேசி வாங்கிக்கலாம். மழை கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷத்தில் மழை வர மாதிரி இருந்தது. முழுமையான வீடியோக்கள் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது இந்த மாதிரி எருதுகள், காளைகள், கன்றுகள் வாங்கணும் அப்படின்னாலும் நம்ம திருச்சி மாவட்டம் அங்கே நடக்கக்கூடிய இந்த ஜல்லிக்கட்டு காளைகள் இது மாதிரி கன்றுகள் மாடுகள்லாம் வாங்கினாலும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு முறை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கஸ்டமர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம கையோட கூட்டிகிட்டு வந்த இடம் திருச்சி மாவட்டம் மணப்பாறை மாட்டுச்சந்தை. வண்டியில் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல சைஸில் ஹெவியாக 2 எருதுகள் வந்துருச்சுங்க. சரி இறக்கி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதில் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இப்போ இறங்குற எருது மாதிரி இன்னொரு எருதும் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கியிருக்கலாமுங்க. அவங்களுக்கு பிடிக்கல. சரி அடுத்ததை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஒவ்வொரு வண்டியை நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். மழை வந்து பார்த்திங்கன்னா பின்னாடியே சொட்டு போட ஆரம்பிச்சிருச்சு. இந்த சந்தை வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டங்க. மணப்பாறையில் செவ்வாய்க்கிழமை மதியம் 2:30 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா உள்ளே விடுறாங்க. நீங்கள் போய் வாங்குற மாதிரி இருந்தாலும் செவ்வாய்க்கிழமை மதியானம் எருதுகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வாங்கி கட்டிக்கலாமுங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் ஒரு 7 மணி வரைக்கும் 8 மணி வரைக்கும் சந்தை இருக்குங்க. 7 மணி வரைக்கும் இருக்குங்க. 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கி நம்ம வாங்கி கட்டுனாலும் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் 8 மணிக்கு தான் வந்து கேட்டை வந்து ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இப்போ தான் ஒவ்வொரு ஜோடிகளாக இறக்கி கொண்டாந்து பிடிச்சிட்ருக்காங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பல் சேர்ந்த எருதுகளுங்க. கொஞ்சம் சின்ன சைஸான மாடுங்க. இந்த மணப்பாறை மாடுன்னு சொல்லக்கூடிய நல்ல வட்டக்கொம்பில் நல்லா அழகான ஜோடி எருதுகள், செவலை மற்றும் மயிலை சின்ன சைஸ் மாடுங்க.
என்ன விலைங்க?
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரூபா பட்ஜெட்டில் வேறு சொல்லிகிட்டு இருந்தாங்க. இதை நம்மளுக்கு வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது வருதான்னு பார்த்துட்டு இருந்தோம். இந்த எருது ரெண்டு என்ன விலை சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டதுக்கு 1,40,000 சொல்லியிருந்தாங்க. 1.10 வரைக்கும் நம்ம முன்னாடியே கேட்டுட்டு இருந்தாங்க. சரி நம்ம ஜோடி வாங்க போகிறதில்ல அப்படிங்கிறக்காக அடுத்த எருதுகள் பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்கு அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். எருதுகள் வந்து ஒரு வீடியோ காமிச்சிடுறோங்க பாருங்கள். நல்ல பெருவெட்டு எருது, வேலைக்கு நல்லா கேரண்டியான எருதுகளுங்க ரெண்டுமே. நல்ல கேரண்டியான எருதுகள் வேணுனாலும் உழவுக்கு மணல் வண்டிக்கு நிறையா வந்து இங்கே வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. என்ன சம்பளம் இருந்தாலும் இந்த மாதிரி நல்ல மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை ஆயிடுதுங்க.
இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பல்ல ஒரு சின்ன சைஸ் மாடுகள். அந்த மணப்பாறை மாடு காங்கேய மாடுக்கு என்ன வித்தியாசம்னு கேட்குறேன் இல்லைங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மணப்பாறை மாடுகள்லாம் ஒரு சைஸ் வந்து நம்ம காங்கேய மாடுகளாட்டவே இருக்கும், கொஞ்சம் சின்ன சைஸில் வந்து வருங்க. இந்த லெஃப்ட் சைடில் இருக்கிற கண்ணுங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மணப்பாறை, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் நத்தம், சிங்கம்புணரி அந்த காட்டுப்பகுதியில் வீட்டில் வந்து வளர்த்தக்கூடிய கன்றுங்களுங்க. நம்ம இந்த கன்றுகள் காங்கேய கன்றுகளை இந்த சைஸில் ஒரு 10 மாத கன்று இந்த சைஸில் இருக்குங்க. ஆனால் வந்து இந்த கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். இதுகெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலை மாடு, நம்ம காங்கேய மாட்டோடு சேர்ந்த மாடு தானுங்க. கொஞ்சம் காங்கேய மாடும் இல்லாமல் சுத்தமான மணப்பாறை மாடும் இல்லாமல் ஒரு நல்லா இடக்கிராசில் வந்து சேரக்கூடிய மாடு. இந்த கிடாரிகள்லாம் வந்து அளவான கிடாரிகள்ங்க. இந்த காரி மாடு ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி கன்றுக்குட்டியோடு நிற்கிது. இது சரி, இதை தான் கறவைக்கு நம்ம வாங்கலாமான்னு பார்த்ததுக்கு இது காம்பு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 காம்பாக போச்சு. இருந்தாலும் நண்பர் ஒருத்தர் வந்திருந்தாருங்க திருச்சியிலேருந்து. அவங்களுக்கு இந்த மாட்டை வந்து வாங்கி கொடுத்துட்டு ஒரு 34,000 ரூபாய்க்கு வாங்கி கொடுத்துட்டு கன்று வந்து காளை கன்றுங்க, பால் தேவைன்னாங்க ஒரு 30 ரூபா பட்ஜெட்டில் கேட்டிருந்தாங்க.
பல்லு எத்தனைங்கண்ணா அது?
இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 பல் சேர்ந்த காளைங்க. ஒரு 65 ரூபாய்க்கு விற்பனை ஆயிடுச்சு. இதெல்லாம் வந்து விற்பனை ஆகி வாங்கி கட்டியிருக்கக்கூடிய இந்த காய் உடைக்காத காளைகள். இதெல்லாம் வந்து பொட்டை மாடுகளுங்க. பொட்டை மாடுகளே வந்து நல்லா ஒரு ஜோடியாக வந்து நல்ல உழவு பழக்கம் உள்ள மாடுகள். இது சினை இருந்தாலும் இருக்கலாம், இல்லைனாலும் இல்லை. இந்த மாதிரி கிடாரிகள் மாடுகள், பல் சேர்ந்த மாடுகள் வேணாலும் ஒரு சிறுநார் மாடுன்னு சொல்லுவாங்க. பெருவெட்டு மாடாக இருக்காது, நல்லா நேர்த்தி நல்ல மாடு. காளை ரெண்டுமே கிடாரியாக இருக்குதுங்க. வண்டிகள் ஒவ்வொன்றா உள்ளே வந்துட்டுருக்குது. இந்த வண்டியில் பின்னாடி ஏறிட்டு போகிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிகளுக்கு வாங்கி கொடுக்கக்கூடிய முக்கியமான தரகர்கள். இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மாடுகள் வந்ததுன்னா உடனே வாங்கிடுவாங்க. ஆனால் நல்ல மாடுகள் வந்தால் உடனே வாங்கினா தான் அவங்களுக்கு லாபம். அதனால் வந்து வாங்கிடுவாங்க. ரெகுலராக வாங்குறவங்களுக்கு ரெகுலராக கொண்டு வர ஆளுங்க வண்டியிலே விலையை முடிச்சிருவாங்க. கொண்டு வந்து உள்ளே இறக்கி அவங்க கையில் கொடுத்துருவாங்க. இந்த சந்தைகளை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக ரெகுலராக நம்ம வந்துக்கிட்டு இருந்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக வாங்கலாமுங்க. நம்ம புதுசாக வர்றோம், ஒரு நாளைக்கு வர்றோம் அப்படின்னா நம்ம விலை நிலவரம் தெரிஞ்சு ஒவ்வொன்றா நம்ம பார்த்து கேட்டு யோசனை பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு அடுத்தவங்க வந்து ரெகுலராக வாங்குகிற வியாபாரிகள் வந்து வாங்கி கட்டிடுவாங்க. இல்லை அப்படின்னா ஒரு தெரிஞ்ச வியாபாரிகள் வச்சு வந்தீங்கன்னாலும் கொஞ்சம் ஓரளவுக்கு வாங்கலாம். கன்று மாடு வந்திருக்குதுங்க. இது வந்து பார்த்தோம், பால் ரொம்ப கம்மியாக இருந்தது மடி, அதனால் நம்ம கேட்டிருந்தோம். 55 ரூபா விலை சொல்லியிருந்தாங்க. இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழு சேர்ந்த எருதுகள்ங்க. இது பெருவெட்டு எருதுகளில் இது அளவு சைஸான எருதுகள். உழவுக்கு வண்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கேரண்டி கொடுக்கக்கூடிய எருதுகளாக இருக்குதுங்க. இதுக்கெல்லாம் ஒரு 1.15 1.20 சொல்லிகிட்டு இருக்கிறாங்க.
இந்த வண்டியில் வரதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழைய வர்க்கம் பெருமாடு, நல்லா பெருங்கூட்டு எருதுகள் தானுங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வண்டியிலே வந்து விலை முடிஞ்சுதுங்க. இந்த பட்டுக்கோட்டை பார்ட்டி வந்து வெளியே வண்டியிலே வியாபாரி வந்து வாங்கிட்டாங்க. கொண்டாந்து இறக்குனதையும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அடுத்த நாள் காலையில் வண்டி டெலிவரி ஏற்றிட்டு போகிறதுக்கும் இறக்கி கட்டிடுவாங்க. விலை சொன்னாலும் இங்கே சொல்லுவாங்க, இல்லை அப்படின்னாலும் கொண்டு போய் வந்து பார்த்திங்கன்னா ஊரில் வியாபாரம் பண்ணுறதுக்காக கொண்டு போயிடுவாங்க.
இந்த காலை தான் வருது அது இந்தாங்க.
இந்த சிகப்பும் கருப்பு இந்த பெயிண்ட் அடிச்சிருக்க எருதுகள் வந்து பார்த்திங்கன்னா 1.35 சொன்னாங்க.
நம்ம பெரிய மாடாட்டே இருக்குல்லங்க.
விலையை அனுசரித்து கொடுக்கலாம்னாங்க.
அந்த டைப்.
விலை வந்து கொஞ்சம் எசையாருங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம விட்டுட்டோம். அடுத்தது வந்து இது ஒரு 4 பல்லில் வந்திருக்குது அப்படின்னு சொல்லி தகவல் வந்ததுங்க. ரெண்டுமே வந்து நவ்வாலு பல்லு. நவ்வாலு பல்லில் விரிகொம்பாக இருந்தாலும் பின்னாடி வந்து ஒரு 6 பல் கடப்பல் சேரும்போது நல்லா உள்ள ஒரு வட்டக்கொம்பாக வந்து சேரக்கூடிய எருது. சரி, கடைசி அந்த எருதை பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
தமிழ்நாடா இல்லையா?
இதெல்லாம் ஒரு 4 பல் 6 பல் காளைகள்ங்க. நல்ல ஒரு செவலை மயிலையும் கொண்டு வந்திருக்கிறாங்க.
கேரளா, தமிழ்நாடு.
இதோட விலை நிலவரம் அப்படிங்கிறது நமக்கு வண்டியில் நிற்கும் போதே கேட்டோம். 1.40 சொன்னாங்க. சரி, இறக்கி பார்த்துக்கலாம் அப்படிங்கிறக்காக நம்ம வெயிட் பண்ணோம்.
வண்டி நம்ம ஏரியா வண்டி தான்.
இருந்தாலும் செவலை மயிலை வேண்டாம் அப்படிங்கிறக்காக வந்து இதை நம்ம பெருசாக பார்க்கலைங்க.
யாருன்னு கேட்டு ரெண்டு பல்லுங்க. நவ்வாலு பல்லு. விலைங்க 1.25. வேலை கேரண்டிங்களா? பல்லு பாருங்க.
இந்த ரெண்டு எருதும் வந்து பார்த்திங்கன்னா பெருவெட்டில் நல்ல கழுத்தடியோட ஒரு நவ்வாலு பல்ல இந்த சந்தையை பொறுத்தளவுக்கு நவ்வாலு பல்லு நல்ல பெருவெட்டில் ஒரே சைஸான மாடுகள், ஒரே கொம்பு தலையில் விரிகொம்பாக இருந்தாலும் 4 கொம்பு ஒரே மாதிரி மோகலட்சணத்தில் வந்துடுதுங்க.
1.25 சொல்கிறாங்க. நவ்வாலு பல்லு. 6 பல்லுங்க, 4 பல்லுங்க. வண்டி கேரண்டி தேவையில்லை, உழவு கேரண்டி இருக்குமா?
இதுதான் கேட்டுட்டு இருந்தோம். 1.25 சொல்லியிருந்தாங்க. 4 பல் அப்படிங்கிறங்காட்டி சரி பின்னாடி கொம்பு சேரும்போது வந்து வட்டக்கொம்பாக வந்துடும் அப்படிங்கிறக்காக பார்த்துட்டு இருந்தோமுங்க. இதை வாங்கிடலாம் அப்படிங்கிறக்காக தான் ஒரு 1.15 வரை கேட்டோம். 1.20க்கு கம்மியாக இல்லை அப்படின்ட்டு வந்து மிட்டிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா சரி 5 பத்து முன்ன பின்ன வாங்கலாம் அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணுறதுக்குள்ள இன்னொரு புதுக்கோட்டை பார்ட்டி வந்து வேலை முடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு விட்டுட்டோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நினச்ச மாதிரி வட்டக்கொம்பில் பெரிய எருதுகள் வரல. இருந்தாலும் அடுத்த வாரம் வந்து பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக வந்துட்டோம். நல்ல ஏதாவது எருதுகள், ஜோடி எருதுகள், நல்ல அழகு அமைப்பில் நல்ல வேலை கேரண்டியோடு இருந்தால் கண்டிப்பாக நமக்கு தகவல் சொல்லுங்கள். பார்ட்டி இருக்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுடைய தொடர்பு எண்ணை கொடுத்து நம்ம பேச சொல்கிறோம், நேரில் வந்து பார்க்க சொல்கிறோம். நம்ம எதிர்பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா நல்ல அழகுலைங்க, வட்டக்கொம்பு அமைப்பில் நல்ல பெருவெட்டில் உழவுக்கு கேரண்டியாக இருக்கக்கூடிய எருதுகள் ஒரு ஜோடி இருந்தால் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு ரேட் வந்து ஒரு 1.25 ரூபா பட்ஜெட் இருந்தாலும் முன்ன பின்ன.